வால்பாறையில் யானை தாக்கி ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவர் உயிரிழந்த நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த ஆங்கிலேய இந்தியரான மைக்கேல் என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சுற்றுலாவாக தமிழகம் வந்தார். பொள்ளாச்சி பகுதியிலிருந்து நேற்று மாலை வால்பாறைக்கு இருசக்கர ஊர்தியில் நேற்று அவர் சென்று கொண்டிருந்தார். அப்போது மலைசாலையின் பள்ளத்தாக்கு காட்சிமுனை பகுதியில் காட்டு யானை நின்றிருப்பதை அலட்சியம் செய்துவிட்டு மைக்கேல் கடந்து செல்ல முயன்றார். இதனால் கோபமடைந்த யானை மைக்கேலை தூக்கி வீசியது.
போறான்.
அவன் பயப்பட மாட்டான், அவன் கில்லிடா.
ஃபாரினரா?
செத்தான்டா,
பைத்தியக்காரன்.
செத்துட்டாடா. ஐயோ
ஐயோ,
ஆடுறா ஆடுறா, போடா, போ, பக்கம் போடா, பக்கம் போடா, வேம்போ பக்கம் போ, பக்கம் போ, போ போ போ, நீ போடா, நீ போடா, மிட்டா முட்டா நீ போ, இல்லாட்டி அவனுக்கு முடிஞ்சிடும்.
நம்மளே வந்து முட்டிட்டு போகுதுடா.
அது போற வழியில அங்க போ, அவனை மறிச்சு அதுல ஏத்து அப்படியே.
அவன் போறான் பாருங்க பைத்தியக்காரன்.
ஏய் ஏய் போடான்ட்டு.
ஏய்.
இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் வனத்துறைக்கு தகவல் அளித்தனர். அதன் அடிப்படையில் நிகழ்விடத்துக்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் மயங்கிய நிலையில் இருந்த மைக்கேலை மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் யானை பலமாக தாக்கியிருந்ததால் அவர் மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். வால்பாறை பகுதிக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவர் யானை தாக்கி உயிரிழந்த நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.